வணக்கம் துலாம் ராசி நேயர்களே, இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது துலா ராசியை பற்றி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான துலாம் ராசி பலன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது வருஷம் துலா ராசிக்காரங்களுக்கு மனசு ரொம்பவே வேலை செய்கிற வருஷமாக இருக்கும். எதையுமே ஒரு பக்கமாக மட்டும் பார்க்காம ரெண்டு பக்கமும் யோசிக்கிற பழக்கம் உங்களுக்கு இயல்பாகவே இருக்கும். ஆனால் இந்த வருஷம் அந்த குணம்தான் உங்கள் சில நேரம் உங்களுக்கு குழப்பமாக மாறும். இது சரியா அது சரியான்னு யோசித்து யோசித்து முடிவெடுக்க எடுக்க முடியாமல் நின்று போகக்கூடிய நேரங்களும் வரும். ஆனால் கவலையே வேண்டாம். காலப்போக்கில் நீங்கள் எடுக்கிற முடிவுகள் தான் சரியானவைன்னு உங்களை நிரூபிக்கும். வருஷத்துடைய ஆரம்பத்தில் துலா ராசிக்காரங்களுக்கு குடும்பம்தான் முதல் இடம் பிடிக்கும். வீட்டில் இருக்கிறவங்களோட பிரச்சனை, பொறுப்பு, தேவை இது எல்லாமே உங்கள் கவனத்தை அதிகமாக பிடிக்கும். சில நேரம் உங்களுக்கான நேரமே இல்லாமல் போகலாம். எனக்கு யாருமே இல்லைன்னு புரியலனாலுமே மனசு கனக்கும். ஆனால் நீங்கள் செய்கிற தியாகம் வீணாக போகாது. காலம் உங்களுக்கு அதுக்கான மதிப்பை கொடுக்கும். வேலை விஷயத்தில் இந்த வருஷம் மெதுவான முன்னேற்றம் இருக்கும். திடீர்னு பெரிய மாற்றம் வராது. ஆனால் சின்ன சின்ன முன்னேற்றங்கள் தொடர்ச்சியாக வரும். சிலருக்கு வேலை இடத்துல மதிப்பு கூடும். இந்த ஆள் நம்பிக்கைக்குரியவர்னு பெயர் உருவாகும். அதுதான் துலா ராசிக்காரங்களோட பெரிய பலமாகவும் இருக்கும். அமைதியாக வேலை பண்ணி முடிவில் எல்லாரையுமே ஆச்சரியப்படுத்துவீங்க. சில துலா ராசிக்காரங்களுக்கு வேலை மாறணும்னு ஆசை வரும். ஆனால் உடனே மாறிடலாமா இல்லை கொஞ்சம் காத்திருக்கலாமா அப்படிங்கிற தயக்கம் இருந்துக்கிட்டே இருக்கும். இந்த வருஷம் உங்களுக்கு சொல்கிறது ஒன்றே ஒன்று தான், அவசரம் வேண்டாம், சரியான நேரம்தான் உன்னை தேடி வரும். அது வரைக்கும் உங்களுடைய திறமையை வளர்த்துக்கிட்டே இருங்க. பண விஷயம் அப்படின்னு பார்க்கும் பொழுது துலா ராசிக்காரங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு கலவையான வருஷமாக தான் இருக்கும். வருமான நிலையாக இருக்கும். ஆனால் செலவுகள் எதிர்பார்க்காத நேரத்தில் இருந்து வரும். வீட்டுக்கான செலவு, உறவுகளுக்கான செலவு, விழா, சுப நிகழ்ச்சி இவை எல்லாமே பணப்பைய குத்தும். ஆனால் நீங்கள் பணத்தை மதித்து செலவு பண்ணுவீங்க. அதனால் பெரிய நஷ்டம் எதுவும் வராது. கடன் விஷயத்தில் இந்த வருஷம் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். யாருக்காவது கடன் வாங்குறது, யாருக்காவது பணம் கொடுக்கறது, இதில் யோசனை இல்லாமல் நடந்தால் பின்னாடி மனசு கஷ்டப்படும். எல்லாரையும் திருப்தி பண்ணணும்னு நினச்சி உங்களுடைய சுமையில் போட்டுறாதீங்க. உறவுகள் விஷயத்தில் துலா ராசிக்காரங்களுக்கு இந்த வருஷம் ரொம்பவே முக்கியம். யார் உண்மையாக உன்னோட பக்கம் இருக்காங்க, யார் சந்தர்ப்பத்துக்காக பழகுறாங்க அப்படிங்கிறது தெளிவாகவே தெரியும். சில உறவுகள் வந்து தானாகவே விலகும். அது ஆரம்பத்தில் வலிக்கும். ஆனால் பின்னாடி பார்த்தா அது நல்லதுக்கு தான் நடக்குதுன்னு புரியும். அதாவது காதல் விஷயம் அப்படின்னு பார்க்கும் பொழுது துலா ராசிக்காரங்களுக்கு இந்த வருஷம் உணர்ச்சிகள் ஆழமாகவே இருக்குது. அப்படி இருக்கும் பொழுது பிடிச்சவங்க கிட்ட எதிர்பார்ப்பு அதிகமாக இருக்கும். அந்த எதிர்பார்ப்பு நிறைவேறாத போது தான் மனசு உடையும். ஆனால் உண்மையான காதல் வந்து எப்பொழுதுமே சமநிலையில தான் நிற்கும். நீங்கள் கொடுக்குற அளவுக்கு எதிரில் இருந்து கிடைக்குதா அப்படிங்கிறத நீங்கள் கவனிங்க. திருமணம் ஆகாதவங்களுக்கு இந்த வருஷம் பொறுமை தான் ரொம்பவே முக்கியம். வாழ்க்கை துணையோட கருத்து வேறுபாடு வரும். ஆனால் அது சண்டையாக மாறாமல் பேசி தீர்க்க முடியும். பேசாமல் ஒதுங்குனீங்கன்னா தான் பிரச்சனை பெருசாக ஆகும். அமைதியாக பேசுகிற பழக்கம் இந்த வருஷம் உங்களுக்கு நல்ல பலனை கொடுக்கும். திருமணமாகாத துலா ராசிக்காரங்கள்னு பார்க்கும் பொழுது இந்த வருஷம் நல்ல பேச்சு, நல்ல வரன், நல்ல அறிமுகம் வரக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் நீங்கள் மனசு நிறைய யோசிப்பீங்க. இவர் சரியா அவர் சரியான்னு குழம்பிக்கிட்டே இருப்பீங்க. உங்களோட மனசு சொல்கிறத கேளுங்க. பயத்துக்காக நல்ல வாய்ப்பை தவற விடாதீங்க. ஆரோக்கிய விஷயம் அப்படின்னு பார்க்கும் பொழுது துலா ராசிக்காரங்களுக்கு இந்த வருஷம் மன ஆரோக்கியம் ரொம்பவே முக்கியம். வெளியில சிரிச்சுக்கிட்டே இருந்தாலுமே உள்ளுக்குள்ள கவலை குமிஞ்சுக்கிட்டே இருக்கும். அதை யார்கிட்டயாவது சொல்லி லேசாக்கிக்கணும். உடம்பு விஷயத்துல பெரிய பாதிப்பு வராது. ஆனால் சோர்வு, தலை சுத்தல், தூக்கமின்மை மாதிரி சின்ன சின்ன பிரச்சனைகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் உங்கள் உடல்நிலை விஷயத்தில் நீங்கள் கவனமாக இந்த வருடம் கண்டிப்பாக கவனமாக இருக்கணும். முடிஞ்ச அளவுக்கு ஓய்வு எடுக்கிறது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லதாகவும் இருக்கும். இந்த வருஷம் துலா ராசிக்காரங்களுக்கு வாழ்க்கையில் ஒரு விஷயத்தை கற்றுக் கொடுக்கும். என்ன அப்படின்னா, எல்லாருக்கும் நல்லவங்களாக இருக்க முடியாது. சில நேரம் உங்களை நீங்களே முன்னிலைப்படுத்தணும். அந்த தைரியம் வந்தாதான் வாழ்க்கை உங்களுக்கு சுலபமாக மாறும். மொத்தத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு துலா ராசிக்காரங்களுக்கு சமநிலை கற்றுக் கொடுக்கக்கூடிய வருஷமாக இருக்கும். கொடுக்கறதும் வாங்கிறதும் பேசுறதும் மௌனமும் எல்லாமே சரியான அளவில் இருந்தால் தான் வாழ்க்கை எப்பொழுதுமே இனிமையாக இருக்கும். வருஷத்துடைய நடு பகுதியை தாண்டினதுமே துலா ராசிக்காரங்களுக்கு மனசுக்குள்ள ஒரு மாற்றம் வர ஆரம்பிக்கும். எப்போதுமே எல்லாரையுமே சமாதானப்படுத்தணும்னு நினச்சி ஓடிய மனசு இப்போ கொஞ்சம் உங்களுக்காக ஓய்வெடுக்க ஆரம்பிக்கும். நான் எப்போதும் தான் விட்டு கொடுக்காம இருக்கணுமான்னு ஒரு கேள்வியும் தோணும். அந்த கேள்வி தப்பே கிடையாது. இந்த வருஷம் உங்களுக்கு உங்களை நீங்களே மதிக்க கற்றுக் கொடுக்கக்கூடிய வருஷமாக இருக்க போகுது. வேலை இடத்துல இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் அழுத்தம் இருக்க தான் செய்யும். பொறுப்புகளும் கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். வேலை நேரம் நீளும். சில நேரம் நம்மளால் யாருமே கவனிக்கலைன்னு தோணும். ஆனால் வெளியில் தெரியாமல் உங்களுடைய உழைப்பை ஒருத்தர் கவனிச்சுட்டு இருக்காங்க, மேலாளர். சத்தமே இல்லாமல் முன்னேறதுக்கானது தான் துலா ராசிங்களோட ஸ்டைலே.
இந்த வருஷம் அது வந்து உங்களுக்கு கண்டிப்பாக நல்ல பலனை கொடுக்கும். சில துலா ராசிக்காரங்களுக்கு இந்த நேரத்தில் புதிய பொறுப்பும் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆரம்பத்தில் பயமாக இருக்கும், நம்மளால் முடியுமா அப்படின்னு மனசுக்குள்ளே குழப்பிக்கிட்டே இருப்பீங்க. ஆனால் அது ஒரு முறை ஒரு பொறுப்புக்குள்ளே போயிட்டீங்க அப்படின்னா நீங்கள் எவ்வளவு திறமையானவங்கன்னு நீங்களே புரிஞ்சுக்குவீங்க. அந்த அனுபவம் உங்களுடைய தன்னம்பிக்கையும் இன்னும் அதிகமாக தான் ஆக்கும். அடுத்தது பண விஷயம் அப்படின்னு பார்க்கும் பொழுது இப்போது இந்த காலகட்டம் கொஞ்சம் சீரான நிலையை கொண்டு வரும். வருமானம் வர அளவுக்கு செலவும் இருக்கும். ஆனால் இப்போ நீங்கள் செலவுகளை கட்டுப்படுத்தவும் ஆரம்பிச்சுட்டு இருக்கீங்க. தேவையில்லாத செலவுகளை குறிச்சிக்கிட்டே இருக்கீங்க. எதிர்காலத்துக்காக சேமிக்கணும் அப்படின்னு மனசு திரும்பி நல்ல அறிகுறியை கொடுக்க போகுது. வீடு, நிலம், வாகனம் மாதிரி விஷயங்கள்ல சிலர் யோசனை செய்ய ஆரம்பிப்பாங்க. உடனே முடிவு எடுக்காதீங்க. ஆலோசனை கேட்டு எல்லா விஷயங்களையும் சரியா அப்படின்னு பார்த்து பிறகு முடிவு பண்ணி எடுத்தா நஷ்டம் அப்படிங்கிறதே உங்களுக்கு கிடையாது. அவசரம்தான் உங்களுக்கு இங்கே எதிரியாக இருக்குது. எதுவுமே அவசரமாக முடிவு எடுக்காமல் இருக்கிறது உங்கள் வாழ்க்கையில் உங்களுக்கு நன்மைகளை மட்டுமே கொடுக்கும். குடும்ப வாழ்க்கைகளில் இந்த ஆண்டு கொஞ்சம் நெருக்கத்தை அதிகரிக்கும். முன்பு பேசாமல் இருந்த விஷயங்கள் இப்போ பேசப்படலாம். சில பழைய கருத்து வேறுபாடுகள் எல்லாமே இப்போ தீர்றதுக்கான வாய்ப்பும் இருக்குது. உங்களோட அமைதி தான் வீட்டில் சூழ்நிலையவே சீராக்கும். அப்புறம் பெற்றோர்களோட உறவு இந்த வருஷம் ஆழமாக மாறும். அவங்களுடைய உடல் நலம், அவங்களுடைய கவலைகள் இது எல்லாமே நீங்கள் நேரமாக கவனிப்பீங்க. சில நேரம் அது உங்களுக்கு சுமையாக தோணுனாலுமே மனசுக்குள்ளே ஒரு நிறைவு இருக்கும். நாம் கடமை நாம் செய்கிறோம் அப்படிங்கிற ஒரு நினப்பு உங்களுக்குள்ளே வந்துடும். அடுத்தது காதல் வாழ்க்கை அப்படின்னு பார்க்கும் பொழுது இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் சோதனை தரலாம். பேசாமல் இருக்கிறது, புரியாமல் போகிறது, இதெல்லாமே மனசை கஷ்டப்படுத்திக்கிட்டே இருக்கும். ஆனால் உண்மையான காதல் பிரச்சனையை ஓடி விட்டு விடாது, உட்கார்ந்து பேசும். நீங்களும் அதைத்தான் செய்யணும். மனசில் உள்ளதை மறைக்காமல் பேசுங்க. திருமண வாழ்க்கையில் சில துலா ராசிக்காரங்களுக்கு இனிமையான மாற்றங்கள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. வாழ்க்கை துணையோட இணக்கம் கூடும். சேர்ந்து வெளியே போகிறது, சேர்ந்து பேசுறது, இது எல்லாமே உறவுக்கு புத்துணர்ச்சியை கொடுக்கும். சிலருக்கு குடும்பத்தில் நல்ல செய்தி வர்றதுக்கான வாய்ப்பும் இருக்குது. திருமணம் ஆகாதவங்களுக்கு இந்த ஆண்டு மனசு தெளிவாகக்கூடிய நேரம் வந்துருச்சு. முன்பு இருந்த குழப்பம் எல்லாமே குறையும். உங்களுக்கு எப்படிப்பட்ட வாழ்க்கை துணை வேணும் அப்படிங்கிறத ஒரு மனசுக்குள்ள ஒரு பாடமாக ஒரு படமாக உருவாக்கி வச்சுருக்கீங்க. அதை தெளிவோட வந்த வாய்ப்புகளை பார்த்தா நல்ல முடிவு எடுக்க முடியும். ஆரோக்கியம் விஷயத்தில் இந்த க இந்த ஆண்டு சீரானதாகத்தான் இருக்கும். ஆனால் கண்டிப்பாக உங்கள் மனசுக்கு நீங்கள் ஓய்வு கொடுக்கணும்.
எல்லாத்தையுமே மனசுக்குள்ளேயே போட்டு குழப்பிக்கிட்டு இருக்கக்கூடாது. பேசுங்க, எழுதுங்க, அமைதியாக தனியாக இருக்கிற நேரம் எடுத்துக்கோங்க. அது உங்களை சமநிலையாக வச்சுருக்கும். இந்த வருஷம் துலா ராசிக்காரங்களுக்கு கற்றுக் கொடுக்கக்கூடிய பெரிய பாடம் என்ன அப்படின்னா, எல்லாருக்கும் எல்லாமே ஆக முடியாது. சில நேரம் உங்கள் தேவைகளை முன்னிலைப்படுத்தணும். அந்த உண்மை புரிஞ்சுக்கிறது வாழ்க்கையில் சுமை இல்லாமல் மாறும். வருஷம் முடிவுக்கு நெருங்க நெருங்க நீங்கள் உங்களை நீங்களே வேற மாதிரி உணர ஆரம்பிப்பீங்க ஆரம்பிப்பீங்க. முன்பை விட தைரியம் அதிகமாக இருக்கும். நான் இப்படிதான்னு சொல்கிற தன்னம்பிக்கை வரும். அதுதான் இந்த வருஷத்துடைய பெரிய வெற்றியாகவும் இருக்கும். அதை நீங்கள் புரிஞ்சு நடந்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கை இந்த ஆண்டு உங்களுக்கு ரொம்பவே வெற்றியை கொடுக்கும். இனி வரக்கூடிய நாட்கள் எல்லாமே இனிமையான நாட்களாக அமைஞ்சு உங்களுக்கு எப்பொழுதும் இனி வெற்றி மட்டுமே இருக்கணும் அப்படின்னு சொல்லி எங்கள் சேனல் மூலியமாக நாங்கள் வாழ்த்துறோம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் வரும். மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் என்ன ராசி அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணிட்டு போங்க.